அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பும் ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி 21 இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் June 4, 2025. இன்று வாஸ்து நாள், அதே போல் நவமி மேல் நோக்கி நாள். வாஸ்து நாள்னா வாஸ்து பூஜை போட்டால் மிகவும் சிறப்பான பலனை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதுதான் வாஸ்து நாள். ஒரு வீடு கட்டுறதுக்கு பூஜை போடுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இல்லை வீடு கட்டுறதுக்கு அடிகள் தேர்ந்தெடுத்தல், இது அனைத்தும் இந்த நாளில் செய்தீங்கன்னா சிறப்பு. வாஸ்து நாள்னு ஏன் குறிப்பிட்டு வச்சிருக்காங்கன்னா, இந்த நாளில் வாஸ்து புருஷன் விழித்திருப்பார், கருத்தில் கொள்ளுங்க. அதனால்தான் இந்த நாள் வாஸ்து நாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் முழுக்க முழுக்க இந்த பூமி சம்பந்தப்பட்ட எந்த வேலையை செய்தாலும், அதாவது கிணறு தோண்டுதல், செப்டி டேங்க் தோண்டுதல், கால்வாய் அமைத்தல், ஏரி குளங்கள் தூர்வாருதல், வீடு கட்டுதல், வீடு கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுதல், பூஜை போட்டல், எந்த வேலையை செய்தாலும் இந்த வாஸ்து நாளில் அது வெற்றிகரமாகவே முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால்தான் இதுக்கு பேர் வாஸ்து நாள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:52 வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று அதிகாலை 2:05 வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்தா வண்டி எடுக்கணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. எண்ணெய் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். அதனால் இன்றைய நாளை நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து தான் இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30.
கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்கள் பயன்படுத்தினால் சிறப்பு. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த பெண்மணி அம்மா தலைக்கு குளித்து 12ஆம் நாள், 15ஆம் நாள், 16ஆம் நாள், 18ஆம் நாள் இந்த நாள்லலாம் கணவன் மனைவி இணைந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா அந்த நாளில் கருமுட்டைகள் முழு வளர்ச்சி அடைந்திருக்கும். அப்போ இணையக்குள்ள கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி இணையக்கூடாது. இந்த நாளில் ஒண்டி தொடர்ந்து இணையலாம். இப்போ 12, 15, 16, 18 தொடர்ந்து இணைந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு நாளில் அந்த கரு நின்றுடும், கருத்தில் கொள்ளுங்க. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். இரவு நேர நாள் அது நடக்கும், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் மதியம் 12 டு 1:30, யமகண்டம் காலை 7:30 டு 9, குளிகை காலை 10:30 டு 12, சூலம் வந்து வடக்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது, கோயிலுக்கு போனால் வடக்கு சைடு ஏற்றணும். குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு அது கெடுதலே செய்யும். எடுத்துக்காட்டுக்கா ஒரு தங்க நகை வாங்கினீங்கன்னா அந்த தங்க நகை தொலைச்சிட்டு தான் வேறு நகை வாங்க சொல்லும். இல்லை இப்போ ஒரு 10 சவரன் நகை வாங்கியிருப்பீங்க, அந்த 10 சவரன் நகையை எடுத்து போய் அடமானத்தில் வைப்பீங்க. வெளியே எங்கன்னா போனால் உங்களுக்கு போட்டு போக நகை இருக்காது. மறுபடியும் கடைக்கு போவீங்க, அதில் ஒரு சவரம் நகையை வாங்கி கழுத்தில் மாட்டுவீங்க. இந்த வேலையை தான் குளிங்க செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் இன்றைய ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள், இன்பமயமான நாள், உள்ளம் மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும், அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை கூடும், அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், மன கஷ்டமும் தேவையில்லாத பிரச்சனைகளும் பகைகளும் வரக்கூடிய நாள். கோபம் அதிகமாக வரும். அதனால் இந்த நாளை நீங்கள் சாந்தமாக இருந்துட்டு அமைதி காத்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் வெற்றிகரமாக கழிச்சிடலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலசிங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தடைகள் ஏற்படுகிற நாள்.
உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உடல் சோர்வையும் ஏற்படுத்தி உள்ளத்தை நிலைகுலைய செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த நாளை மிக கவனமாக கழிக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். இன்று தேவையில்லாத பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் வரக்கூடிய நாள். அதிகமாக கோபம் வரும். அதனால் இன்று நீங்கள் அமைதி காப்பது சிறப்பு. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், மிகவும் சிறப்பான நாள். வரவு இரட்டிப்பாகும். இந்த சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரை வகைகள், ஹோட்டல், டீ கடையெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மிகவும் அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, ஒரு உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். உள்ளம் மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும். மிகவும் சிறப்பான நாள், அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கே கீழே இருக்குது. சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், கோபங்கள், பிரிவினைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்திருப்பதால் இன்று நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து அமைதியாக இந்த நாளை செலவு செய்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் ஒரு வெற்றி பெற்று ஒரு மன நிம்மதி ஏற்படும். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் விரயங்களும் உங்களுக்கு அதிகமான கோபங்களும் வரக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. மிக விழிப்புணர்வோடு இருந்து தான் இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான நாள். உடல் ஒத்துழைக்காது. உடலில் ஒரு சோர்வும் ஒரு களிப்பும் ஒரு சோம்பலும் ஏற்படுகிற நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு சிறப்பான நாள், ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் ஒரு புதிதாக எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி பெறும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். எதுவாக இருந்தாலும் ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த நாளை நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சந்திராசனம் இருப்பதால் மிகவும் கவனம் தேவை. இந்த அவிட்டை நட்சத்திரத்தில் தான் இன்று சந்திராசனம் இருக்குது. அதனால் சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் மகர லக்கணம், மகர ராசி, கும்ப ராசி, கும்ப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாணிச்சு செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்து தான் வண்டியை எடுக்கணும். ஏன்னா சந்திராசனம் அது வேலையை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக வாழ்க. இறைவனர்களால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.